வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா முருகா அந்த முருகா சிவசக்தி பலமே சண்முகனே சரசனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கு, எல்லா புகழும் முருகருக்கே. போராக பெருமாளே. பாடலின் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஓல மறை கலை ஓல மறை கலரைக்கின்ற ஒன்றது மேலே விழியிலொளிரும் பரஞ்சுடர் ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவர புணர்ந்தவர அவராலும் ஓத வரிய துரியங் கடந்தது போத அரூப சொரூபம் பிரபஞ்சமும் ஊனுமுயிர் முழுதுங் கலந்தது சிவஞானம் சாலுடைய துவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது சாதி குலமும் மிலாத சாதி குலமும் மிலதன்றி அன்பர் சொனவி யோமம் சாரும் அனுபவர் அமைந்து அமைந்த மெய்வீடு பரம சுக சுகசிந்து இந்திரிய தாப சபலம் அறவந்து நின்கழல் பெறுவேனோ வால குமர குகந்த குன்றெறி வேல மயில என வந்து கும்பிடு வான விபுத்திர பதியந்திரன் வெந்துயர் களைவோனே வாச கலப வரதுங்க மங்கள வீரகடப புய சிங்க சுந்தரவாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூரா ஞான முதல்வி ஞான முதல்வியமயம் பயந்தமின் நீலி கௌரி பறைமங்கை குண்டலி நாலுமினிய கனியங்களம்பிகை திரி திரிபுராயி நாத வடிவிய நாத வடிவியகிலம் பரந்தவள் ஆலின் உதரமுள பைங்கரும்பு வெண் நாவலரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடல்ல வந்து நான்கு பக்தி மார்க்கங்கள் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நான்கு பக்தி மார்க்கங்கள் என்னென்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு சொல்றாங்க. இதுல சிவஞான சித்தியார் சூத்திரத்துல ஆகும். சிவஞான சித்தியார் சூத்திரம் ஆகும். சிறியைன்னா என்னது? திருக்கோயிலில் அழகிடுதல், மெழுகுதல், விளக்கிடுதல், நந்தவனம் வைத்தல், பூ எடுத்தல், மாலை அமைத்தல், இறைவனை வாழ்த்துதல், திருவேடம் கண்டு பணிதல், இது தாத மார்க்கம் சாலோகம் எனப்படும். கிரியைனா பூஜை உப உபகரணங்களை அமைத்து நித்திய காரியம் செய்தல். இது புத்திர மார்க்கம் சாமீபம் ஆகும். முருகா. யோகம்னா என்னன்னா புலன்களை அடக்கி பிராணவாயுவை சலனம் அற நிறுத்தி ஆறு ஆதாரங்களின் பொருளை உணர்ந்து சந்திர மண்டலம் அமிர்தத்தை உடல் முழுதும் நிரப்பி முழு ஜோதியை நினைத்திருத்தல். இது சகமாக்கம் தோழநெறி சாரூபம் ஆகும். ஞானம் அப்படின்னா புறத்தொழில் அகத்தொழில் இன்றி அறிவு மாத்திரத்தாலே செய்யும் வழிபாடு ஞானம். இது சன்மார்க்கம் சாயுஜ்யம் ஆகும். சிவஞான சித்தியார் சூத்திரம். அப்ப பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம்.
ஓல மர ஓல மறை களரைக்கின்ற ஒன்றது. ஓம் என்று ஒலிக்கும் வேதங்களால் பேசப்படும் ஒப்பற்ற ஒன்று அது. மேலே வெயிலிலொளிரும் பரஞ்சுடர். பிரம்மாந்திரத்திற்கு பிரம்மாந்திரத்திற்கு பிரம்மாந்தரத்திற்கும் அப்பாலுள்ள மேலே பெருவெயிலில் ஒளிர்கின்ற அருட்பெருஞ்சோதி அது. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓது சரிய கிரியையும் புணர்வ புணர்வரெவராலும் நூல்களில் சொல்லப்படும் சரியை கிரியை யோகம் என்ற மூன்று வழிகளை அனுசரித்தவர்களாலும் ஓத வரிய துரியங் கடந்தது. சொல்லுதற்கு அரியதாகிய துரிய நிலையை கடந்தது அது. போத அருவ சொருவம் உணர்வு உணர்வு மயமாகிய அருவம் உருவம் என்ற இரண்டு நிலையிலும் பிரபஞ்சமும் ஊனுமுயிர் முழுதுங்கலந்தது. உலகம் உயிர் உடம்பு இவற்றோடு முழுவதாக கலந்தது அது. சிவஞானம் சாலுடைய தவர் கண்டு கொண்டது. சிவஞானம் மிகுந்த தவசீலர்கள் கண்டு கொண்டது அது. மூல நிறைவு குறைவின்றி நின்றது. மூலப்பொருளாக நிறைந்துள்ளதாய் குறைவேதுமின்றி நிற்பது அது. சாதி குலமும் மேலதன்றி சாதி குலம் முதலியன இல்லாதது அது. மேலும் அன்பர் சொனவி யோமும் சாரும். அப்படின்னு என்னதுன்னா, அன்புள்ள அடியார்கள் கூறும் ஞான ஆகாயத்தை சார்ந்துள்ள அனுபவர் அமைந்து அமைந்த அனுபவம் கொண்ட பெரியோர்கள் மனமொடுங்க பொருந்தியுள்ள மெய் வீடு பரம சுகந்தது. உண்மையான மோட்ச வீட்டு இன்பமும் பரம ஆனந்த கடலும் ஆஹ் போன்றது அது. இத்தனை பெருமை வாய்ந்தது நின் கழல். அதாவது இந்திரிய தாப சபலம் அற வந்து இந் ஐந்து இந்திரியங்களினால் ஏற்படுகின்ற தாக ஆசைகள் மெலிவுகள் ஒழிய அருகில் வந்து நின் கழல் பெறுவேனோ? இத்தகைய கழலினை நான் பெரும் பாக்கியம் உடைவே உடையவன் உடையவனோ? வாலகுமர குகந்த குன்றெறி வேல மயிலா. வாலகுமாரா குகனே கந்தனே கிரௌஞ்சமலையை பிளந்த வேலாயுதனே மயில்வாகனனே என வந்து கும்பிடு என்று சொல்லி துதித்து கொண்டு வந்த வான விபுத பதியிரந்தன் வெந்துயர் களைவோனே, வானத்து அமரர்களின் தலைவன் இந்திரனின் கொடும் துயரத்தை போக்கியவனே, வாசகலப வரதுங்க மங்கள வீர கடக புய சிங்க சுந்தர வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூரா. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, வானத்து அமர்களின் அமரர்களின் தலைவன் இந்திரனின் கொடும் துயரத்தை போக்கியவனே, வாசம் மிகுந்த சந்தனத்தையும் சிறந்த தூய்மையான மங்களத்தையும் வீரத்திற்கு அரி வீரத்திற்கு அறிகுறியான கடகத்தையும் அணிந்த புயங்களையும் உடையவனே, சிங்க ஏறு போன்ற அழகியவனே, வெற்றி மாலை சூடும் போர்க்களத்தில் சிறந்த வீர சிகாமணியே, வயலூரில் வாழ்பவனே, ஞான முதல்வி ஞான முதல்வி இமயம் பயந்த மின் நீலி உலகங்களுக்கு தலைவியும் இமவான் பெற்ற மின்னொளி போன்றவளும் நீல நிறமுடையவளும் கௌரி பறை மங்கை குண்டலி பொன்னிறமுடன் கௌரி எனப்படுபவளும் பராசக்தியும் மங்கை பருவத்தாலும் குண்டலி குண்டலினி சக்தியாக விளங்குபவளும் நாளுமினிய கனி எங்களம்பிகை திரிபுராயி என்றும் இனிய கனி போன்றவளும் எங்களுக்கு அருள் புரியும் அன்னையும் மூன்று உலகங்களையும் பெற்றெடுத்தவளும் ஞான வடிவியகிலம் ஞான வடிவிய கிளம் பறந்தவள் ஞான வடி வியகிலம் பறந்தவள் நாத வடிவாக விளங்குபவளும் உலகெங்கும் பரவி நின்றவளும் ஆளின் உதரமில் உதரமுள ஆலிலை போன்று வயிறை உடையவளும் ஆலிலை பாய்ங்கரும் பாய்ங்கரும்புவெண் நாவலரசு மனை பசிய கரும்பு அணைய அணையவளும் வெள்ளை நாவல் மரத்தின் கீழ் வீற்றிருக்கும் அஸ் அரசன் ஜம்புநாதனின் மனைவியுமான வஞ்சி தந்தருள் பெருமாளே, வஞ்சி கொடி போன்ற உமாதேவி பெற்றருளிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லா புகழும் வாராகிக்கு, எல்லா புகழும் முருகருக்கு. ஜெயம்.